படம் பண்ணவங்க நிறைய பேர் சொன்ன கமெண்ட் என்னன்னா, it's not easy to make a film with Salman. சல்மானோட சேர்ந்து படம் பண்றது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எடுக்க முடியாது. அவருடைய பிளான் படி தான் நீங்க பண்ண முடியும் படத்தை. அவருடைய பிளான் அப்படின்னா அவர் எப்போ ஷூட்டிங் வருவாரு, அவர் 11 o'clock வராரு, 12 o'clock வராருன்னா அவர் கொடுக்குற ஒரு 4 மணி நேரத்துக்குள்ள அவருடைய ஷாட்ஸ் வைக்கணும். அவர் வச்சு க்ளோஸ் அப் தான் நீங்க பண்ண முடியும். லாங் ஷாட்ஸ் எல்லாம் வைக்க முடியாது, மிட் ஷாட்ஸ் எல்லாம் வைக்க முடியாது. அவருக்குன்னு சில கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கு அப்படின்னு ஒர்க் பண்ணவங்களாம் என்கிட்ட சொல்றாங்க. உண்மையை நான் பார்த்தது இல்ல. இப்போ ஒரு நடிகர் வந்து நம்ம கூட ஃபுல்லா டிராவல் பண்ண போறது இல்ல, ஆஃப் the time இருக்க மாட்டாரு, ஆஃப் the time தான் இருப்பார் அப்படின்னா ஒரு டைரக்டருக்கு எவ்வளவு பெரிய கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கும் பாருங்க. ஒரு டைரக்டர் அவரோட ஒர்க் பண்ணவர் என்கிட்ட சொன்னாரு, பேர் சொல்ல வேணாம், ஒரு 6 நாட்கள் பிளான் பண்ணி அவங்கள வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க. அதுல அவர் வந்து 3 நாட்கள் கூட வரல. மீதி 3 நாட்கள் வந்து நீங்க வந்து பாடி டபுள் வச்சு எடுத்துங்க, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துங்கன்னு சொன்ன மாதிரி என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்னேன், எதுக்கு அப்போ 6 நாள் டேட் கொடுத்தாருன்னா, 6 நாள் அவரை வச்சு எடுக்கிற மாதிரி நீங்க இது பண்ணலாமே தவிர அவர் வர்றது வந்து 3 நாள் தான் வருவாரு. அந்த 3 நாளும் 11 o'clock வந்துட்டு 4 மணிக்கெல்லாம் போயிடுவாரு. அதோட அவருடைய வேலை முடிஞ்சானே அதுக்கப்புறம் ஜிம் போயிடுமா. இப்போ இந்த ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ல அவரை வச்சு படம் எடுக்கிறதுன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது.